அல்லாஹ் தாலா அல் குர்ஆன் சூரத்து ஜுமர் 39வது அத்தியாயத்தின் 42வது வசனம். அல்லாஹ் சொல்லுகிற செய்தி, அல்லாஹ் பேசுகிற வார்த்தை பாருங்க. அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா, நீங்கள் மரணிக்கிற போது உங்களுடைய ஆத்மாவை அல்லாஹு தாலா அப்படியே கைப்பற்றுகிறான். வல்லத்தி லம் தமுத் ஃபி மனாமிஹா, நீங்கள் தூங்குகிற போதும் அல்லாஹ் உங்களுடைய உயிர்களை கைப்பற்றுகிறான். ஃபயும்சிக்குல்லத்தி கதா அலைகள் மௌத்த, யாரெல்லாம் தூங்குகிற போது இறைவன் மரணத்தை நாடி இருந்தானோ அவர்களுடைய உயிரை அல்லாஹு தாலா அப்படியே வைத்துக் கொண்டான், திரும்ப கொடுக்குறல்ல. வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முசம்மா, யாருக்கு மரணம் விதிக்கப்படவில்லையோ அவர்களுடைய உயிரை சில கால வரையறை வருகிற வரைக்கும் அல்லாஹு தாலா மீண்டும் அனுப்புகிறான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன், சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதிலே பல அத்தாட்சிகள் இருக்கிறது. நீங்க தூங்குற நேரம் மௌத்தாயினால் அல்லாஹ் அந்த உசுரை கைப்பற்றான். நீங்க தூங்குற நேரமும் அல்லாஹ் உசுரை கைப்பற்றுகிறான். தூக்கத்திலேயே உங்களுக்கு மரணம் எழுதப்பட்டால் அல்லாஹ் அந்த உயிரை மீண்டும் தராமல் அவன் வைத்துக் கொள்கிறான். உங்களுக்கு சில கால அவகாசம் இருக்குமாக இருந்தால் மீண்டும் அந்த உயிரை அவன் தருகிறான், உங்களோட கால அவகாசம் வருகிற வரைக்கும். இப்போ ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு இளைஞனோ ஒரு யுவதியோ தூங்குற நேரம் நம்ம என்ன மனநிலைமையோடு தூங்கணும் சொல்லுங்க? நான் இப்ப மௌத்தாக போகிறேன் என்ற மனநிலைமை தான். அதுதானே துவாவும். அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா. நம்ம அதை அரபுல சொல்லிட்டு போறதால அர்த்தம் புரியாமல் தூங்குகிறோம். யா அல்லாஹ், ஒன்ற பேரை கொண்டு நான் மௌத்தாகிறேன் யா அல்லாஹ். இப்ப நீங்க மௌத்தாக போறீங்கன்னா எப்படி மௌத்தாகுவீங்க? தௌபா செஞ்சிடுவீங்க, குர்ஆன் ஓதுவீங்க, திக்ருகளை மறக்க மாட்டீங்க, வசியத்து சொல்லுவீங்க, உங்களோட பிள்ளைய கூப்பிடுவீங்க, ஹஸ்பண்டை கூப்பிடுவீங்க, உம்மாட்ட போவீங்க, வாப்பா. அன்றைக்கு நடந்த நாட்களின் நன்மைகளை யோசிப்பீர்கள், அன்றைக்கு நடந்த நாட்களின் பாவத்தை யோசிப்பீர்கள். யாரோடு மனக்கசப்பு, யாரோடு கோபம், யாரை விட்டு கொடுக்கல, யாரோடு பகமை, யாரோடு சண்டை, எல்லாத்தையும் பார்ப்பீங்க. மொத்தத்தில் இருந்து யோசிப்பீங்க. முடியுமான வரைக்கும் இஸ்திக்பார் செய்வீங்க. உங்களால் பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட நீங்க போன் பண்ணி மன்னிப்பு கேட்பீங்க, அவங்கள கூப்பிடுவீங்க, அல்லாஹ்வுக்காக மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லுவீங்க. ஏனென்றால் நீங்கள் தூங்குவது தூக்கமல்ல, நீங்கள் தூங்குவது மரணம். இறைவன் நாடினால் மீண்டும் எழுவீர்கள், நாடல்லண்டா அப்படியே மூத்த. ஏன் நம்மட வாழ்க்கையில எத்தனை பேரம்மா நம்ம இரவு தூங்கினார் காலையில எழுப்பினம் எழும்பல்லன்னு நமக்கு பார்க்கலையா? 1000 பேர்களை பார்த்துட்டோமே. அது என்ன அர்த்தம் சொல்லுங்க? அல்லாஹ் அவங்களை அப்படியே அந்த தூக்கத்தாலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணமாக்கி விட்டான் என்பது அடையாளம். அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதைத்தான் அல் குர்ஆன் சொல்கிறது.